ஹலோ ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல். மீன் வறுவல் மீன் மசாலா உதிராமல் எப்படி ரெடி பண்ணணுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இஞ்சி கொஞ்சம் தட்டி போட்டுக்கணும், இஞ்சி பூண்டு, அப்புறமே சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள். மீன் கழுவி தேவையானதை எடுத்து வச்சுக்கணும். அது 1 கிலோ மீன். கொஞ்சோண்டு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுங்க. போட்டுக்கிட்டு மிளகுத்தூள் காரத்துக்கு தேவையான போட்டுக்கணும். ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது மாதிரி போட்டுங்க. எனக்கு ஸ்பைஸியாக வேணும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் சீரகம் இருக்குல்ல, சீரகத்தை தூள் போட்டு தூள் நணுக்கி தூள், அந்த தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். இது வந்து மீன் ஃப்ரை தூள் இருக்குல்ல, பவுட்ரு, அந்த பவுட்ரு வந்து தேவையான அளவு கொட்டிங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைஸியாக வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துங்க. நான் வந்து 1 கிலோவுக்கு 100 கிராம் பாக்கெட் போட்டிருக்கேன். இதில் கொட்டிட்டு இதில் வந்து அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கணும். அரை எலுமிச்சம்பழம் போதும். ரொம்ப புளிச்சிங்க அப்படின்னு பார்த்தா புளிப்பு தட்டிடும். அதனால் அது வேணாம். அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு அப்புறம் தேவையான உப்பு கொட்டிக்கணும். உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய், உப்பு போட்டாச்சா, கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றி பெரட்டிக்கிட்டே கொஞ்சோண்டு எண்ணெய் அதில் சேர்த்துக்கணும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசாலா அதில் பிடிச்சிக்கிறதுக்காக. தண்ணி மட்டும் தேவையான அளவு தெளித்து தெளித்து தான் பிசையணும். நம்ம இஷ்டத்துக்கு தண்ணியை தொர தொரன்னு ஊற்றிடக்கூடாது. தெளித்து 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 பிசைஞ்சுக்கணும். வேணுங்கிற மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் அதில் போட்டுக்கணும். ஏன்னா அப்படி பார்த்திங்கன்னா அந்த மசாலா வந்து மீனில் பெரட்டுறப்ப உதிர்ந்து வராமல் இருக்கிறதுக்கு தான். உப்பு பார்த்துங்க, பார்த்துக்கிட்டு வேணும்னா உப்பு போட்டுங்க மறுபடியும். ஏன்னா நான் சொன்னங்கிறதுக்காக 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் போட்டுட்டு அப்புறம் பத்தலைன்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு ஸ்பூன் அளவு இருக்கும். அதனால தான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஏன்னா அந்த ஸ்மெல்லு தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டி பெரட்டி வச்சுக்கிட்டு எடுத்து வச்சுக்கணும். மிளகாய் எடுத்து வச்சதுக்கப்புறம் பெரட்டி வச்சுருக்க மீன்லாம் அதில் எடுத்து வச்சுக்கணும். நம்ம கை கிட்டக்க எல்லாத்தையும் ரெடி வச்சுக்கணும். கொஞ்சோண்டு 2 ட்ராப் எண்ணெய் ஊற்றுறேன்னா, ஆமாம், 2 ஸ்பூன் எண்ணெய், தேக்கரண்டின்னு சொல்லுவோம், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கடல மாவு. கடல மாவு எதுக்கு அப்படின்னா அந்த கிறிஸ்பி தன்மைக்காக தான், மித்தபடி வேறு ஒன்றும் கிடையாது. போட்டுட்டு ஒவ்வொரு மீனாக அந்த இதுலேயே மசாலா போட்டு ஒவ்வொன்றா மசாலா தடவி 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 ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும் ஒவ்வொரு மீனாக. ஏன்னா அப்போனா தான் நம்மளுக்கு எந்தெந்த மீனை நம்ம போட போகிறோம் அப்படிங்கிறத குழம்புக்கு தனியாக உள்ள மீனை எடுத்து வச்சுக்கணும், வறுக்க போகிற மீனை தனியாக எடுத்து பிரித்து வச்சுக்கணும். நீங்கள் பாட்டி எல்லாத்தையும் புரட்டிட்டிங்கன்னா குழம்புக்கு மீன் இல்லாமல் போயிடும். அதனால் வறுக்க போகிற மீனை எடுத்து நல்லா பிரட்டி பிரட்டி 2 பக்கமும் மசாலா வரணும். நல்லா 2 பக்கமும் பிரட்டி பிரட்டி அதில் தடவி தடவி எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் டிரான்ஸ்பிளேட் பண்ணி வச்சுங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும்.
எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறமே அதை அப்படியே எல்லாத்தையும் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் டப்பாவில் எல்லாத்தையும் பேக் பண்ணணும். இந்த பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் எடுத்து ரெடி பண்ணிட்டேன்னா ஒரு 20லேருந்து அரை மணி நேரம் வரைக்கும், 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். எடுத்து அப்புறமே தோசைக்கல்லில் போட்டு பொரிக்கணும். பொரிச்சோம்னா ஸ்பெஷல் சூப்பரான கிரிப்ஸியான மீன் ரெடி.